வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாட்டி சொல்லை தட்டாதே. எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாள், நீரால் கோலம் போடாதே, நெற்றியை காலியாய் விடாதே, குச்சியை கொளுத்தி வீசாதே, இரவில் ஊசியை எடுக்காதே, கால் மேல் காலை போடாதே, காலையில் அதிகம் தூங்காதே, துடையில் தாளம் போடாதே, தரையில் வெறுமே கிடக்காதே, மலஜலம் அடக்கி வைக்காதே, நகத்தை நீட்டி வளர்க்காதே, ஆலயம் செல்லத் தவறாதே, அதிகமாக பேசாதே, எண்ணெய் தேய்க்க மறக்காதே, சந்தியில் நீயும் உண்ணாதே, விரிப்பை சுருட்ட மறக்காதே, பகலில் படுத்து உறங்காதே, குளிக்க முன்பு புசிக்காதே, ஈரம் சொட்ட நிற்காதே, நாமம் சொல்ல மறக்காதே, நல்ல குடியை கெடுக்காதே, தீய வார்த்தை பேசாதே, நின்று தண்ணீர் குடிக்காதே, எதையும் காலால் தட்டாதே, எச்சில் பத்தை மறக்காதே. எல்லாம் சொல்லிக் கொடுத்தாரே எந்தன் குடியில் மூத்தோரே, எல்லாம் கேட்டு வாழ்ந்தோரே, என்றும் வளமாய் தீர்வோரே. டில்லிக்கு ராஜா என்றாலும் பாட்டி சொல்லை தட்டாதே. வளரும் தலைமுறை நலமாய் வளமாய் வாழட்டும். நன்றி, வணக்கம்.